கட்சியில் நாலு மாதத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான் அவனுக்கு வயலாம் ஜெஸ் என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கு லாரி என்ன அனுபவம் இருக்குது வேறு என்ன போட்டு பண்ணுங்க நல்ல அனுபவசாலையாக பண்ணுங்க தான் நான் சொன்னேன் களத்தில் நல்ல ஆளுநர் வேணும் நல்ல திறமையாக வேணும்னு வந்த உடனே போய் அப்புறம் இளைஞர் சங்க பொருளை போட்டு நான் சொல்கிறது தான் நீங்கள் சொல்லுங்க கேட்கணும் யாராக இருந்தாலும் நான் சொல்கிறது தான் கேட்கணும் எல்லாம் பண்ணுங்க நீங்கள் பண்ணுங்க நான் சொல்கிறத கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில் இருக்க முடியாது இது நான் உண்டாக்கிற கட்சி நான் சொல்றதை கேட்க நான் யாரும் இந்த கட்சியில் இருக்க முடியாது என்ன மீண்டும் சொல்றேன் மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுகிறார் கை தட்டங்கப்பா குடும்பத்தில் இன்னொன்று போடு குடும்பத்தில் வச்சு அவ்வளோதான் நன்றி யார் சொல்கிறது